எனது அன்பார்ந்த யூடியூப் நேயர்களே, கொஞ்சம் சற்றே இடைவெளி விட்டு விட்டது. கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன், நிறைய ஒர்க்கு, அதனால் உடனே தொடர்ந்து வீடியோ போட முடியல. இன்றைய தலைப்பாக மேலிருந்து வந்தது தலைப்பு இரவல் பூமி. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, போட்டிருக்கோம் சிவப்பு எழுத்தில், அதை பார்த்துட்டுனாச்சும் ஞாபகம் வந்து சப்ஸ்கிரைப் பட்டனை கீழே அமுக்குங்க, பெல் பட்டனையும் சேர்த்து அமைக்கிருங்க. பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அது ஒரு நாகரீகம், அது ஒரு தர்மம் மாதிரி, ஒரு thanks சொல்கிற மாதிரி. தமிழர்கள் நாகரிகம் கடல் கடந்து சிறந்த நாகரிகம்னு சொல்கிறோம். ஆனால் நிறைய தமிழர்கள் அன்பர்கள் பார்க்குறீங்க, அது சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு இந்த இப்படி அவ்வளோதான், வேறு ஒன்றும் செய்ய போகிறதில்ல. அதுக்கு யோசிக்கிறீங்க. பிடிக்கல அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பார்க்காதீங்க, திறந்தே பார்க்க, வியூவே பார்க்க வேணாம். டிஸ்லைக்குன்னு போட்டு இல்லை பிடிக்கல டிஸ்லைக்குன்னு போட்டு போயிடுங்க. நான் கமெண்ட்ஸ் வரவேற்கிறேன். அது either it is a bad comment or a good comment, I will take it as a neutral one. அதனால் ஸ்கிப் பண்ணாமலும் பாருங்கள். என்னுடைய வீடியோக்கள்லாம் நிறைய விஷயங்கள் பாமரர்களுக்காக உள்ளது. பெரிய மகான்கள் சொன்னதெல்லாம் நான் சிம்பிளிஃபையும் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் மேலேருந்து சொல்கிறேன். இப்போது டாபிக்குள்ளே போவாங்களா? இரவல் பூமி. இந்த பூமி வந்து நமக்கு இரவல் பூமி அப்படின்னு சொல்கிறோம்னா இதில் ஆன்மீகமும் இருக்குது, அமானுஷ்யமான தொடர்புகளை பற்றி சொல்கிறேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா மேலேருந்து வந்துன்னு சொல்லிட்டேன், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். எனக்கு திடீர்னு ஒரு எண்ணம் வந்துச்சு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, நம்ம இன்னும் இந்த பூமியில் எவ்வளோ நாள் உயிரோடு இருக்க போகிறோம்? நான் கவுண்ட் பண்ணேன், என்னுடைய பேலன்ஸ் இயர்ஸ் இன்னும் மீதி எவ்வளோ இருக்குன்னு கவுண்ட் பண்ணால் அதிகபட்சம் போனால் ஒரு 15 வருஷம் இருப்பேனா, அவ்வளோதானே. இன்றைக்கி எனக்கு 68 வயது, அதை நான் மறைக்க விரும்பவில்லை. ஏனென்றால் எனக்கு என்னுடைய இஷ்ட தேவதை கொடுத்தது காளிகா பரமேஸ்வரி கொடுத்தது 82 வயசு அப்படின்னு சொன்னிச்சு வாக்கு. என்னுடைய ஜாதக ரீதியாகவும் நான் 82 தாண்டுவதற்கு வாய்ப்பில்லை என்பதுதான் 90%. அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கி 68னா மிஞ்சி போனால் ஒரு 14 வருடங்கள் நான் உயிரோடு இருப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது.
68 வயசு வரை வாழ்ந்துட்டேன் இந்த பூமியில். பல இடங்களில் வாழ்ந்துட்டேன், பல ஊர்களில் வாழ்ந்துட்டேன், பல வீடுகளில் வாழ்ந்துட்டேன். எத்தனையோ வீடுகள், எத்தனையோ நகரங்கள், எத்தனையோ மாவட்டங்கள், எத்தனையோ நண்பர்கள், எத்தனையோ பழக்க வழக்கங்கள் எல்லாம் அப்படியே போயிடுச்சு. இனி இருக்க போகிறது ஒரு அதிகபட்சமாக ஒரு 14 வருஷம் வாழ்க்கையின் எண்டு, ஒரு 10% தான் பாக்கி இருக்குது. அப்போது இறக்கிறதுக்கு சாகிறதுக்கு எல்லோரும் பயப்படுறாங்க. நான் இப்போ தான் வீடு கட்டினேன் கடைசி காலத்தில், அதை விட்டுட்டு போகணுமா? இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்க ஆரம்பித்தேன், என் பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டா போதும், அதை பார்க்கணுமே, பேத்தி கல்யாணம் பண்ணி பார்க்கணுமே. இப்படி இந்த உலகத்தை விட்டு போவதற்கு பலருக்கு மனம் இல்லை என்பது உண்மை. ஆனால் நான் எப்படி இருக்கேன்னா, என் மனைவியும் சேர்த்தான் சொல்கிறேன், போனால் போதும். எனக்கு மேலேன்னு சொன்னாங்க என் தெய்வம், கணக்கை முடிச்சுட்டு வந்து சேர்ற வழியை பாரு, மேற்கொண்டு கர்மாக்கள் வேணாம், மேற்கொண்டு உனக்கு பெரிய பணம் தொகையெல்லாம் வேண்டாத, கணக்கை முடிச்சுட்டு வந்து சேர்ற வழியை பார் அப்படின்னாங்க. சரி, நானும் அதை கவுண்ட் பண்ணிக்கிட்டு பெரிய ஆசைகள்லாம் இல்லை, என்னை பார்த்து ஆசைகள் உள்ள மாதிரி தோணும் என் தோற்றம். பெரிய ஆசைகள்லாம் நான் நீக்கிட்டேன். இப்போயே நான் வாழ்கிறேன்னா ஒரு டிட்டாச்சு அட்டாச்மெண்ட் இன் லைஃப், தாமரை இலை தண்ணீர் போலே பட்டும் படாமல் இரு என்று ரஜினி பாடினது போல் ஒரு பட்டும் படாத வாழ்க்கையை தான் மனசுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் என் மனைவிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி, நான் போகிற இடம் எனக்கு தெரிஞ்சிருச்சு. நான் போகிற இடம் எப்பேற்பட்ட இடம் தெரியுமா? இப்போ நம்ம இந்தியாவில் வாழ்கிறோம். நான் அமெரிக்காவுக்கு க்ரீன் கார்டு அப்ளை பண்ணுறேன் அல்லது விசா அப்ளை பண்ணுறேன். அமெரிக்கா மிகப்பெரிய நாடு, பணக்கார நாடு, ஏகபோக சொர்க்க பூமி மாதிரி சொல்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும். லண்டனை விட, ஜெர்மனியை விட, இத்தாலியை விட, ஃப்ரான்ஸை விட, ஜப்பானை விட இன்றைக்கு அதிக சுதந்திரமும் அதிக சந்தோஷங்களையும் தரக்கூடிய சொகுசு வாழ்க்கை தரக்கூடிய நாடாக இருக்கிறது. நம்ம இந்த தமிழர்களில் நிறைய பேர் அங்கே, குறிப்பாக பிராமணர்கள் எல்லாம் அமெரிக்காவில் ஸ்டேட்ஸில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிறது பெருமை. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அமெரிக்காவுடைய மேற்கு கரையோரம் உள்ள மாகாணங்களில் தான் வசிப்பாங்க. கலிஃபோர்னியா, டெக்சாஸு, ஃபிலடெல்பியா, இந்த மாதிரி நகரங்கள்லாம் வசிப்பாங்க. இந்த கிழக்கு கடற்கரையில் வாஷிங்டன், நியூயார்க்கு, இந்த தலைநகரங்கள் அதிகம் இல்லை. நம்ம ஆட்கள்லாம் அங்கே தான் போய் செட்டில் ஆகியிருக்காங்க. எனக்கு அமெரிக்காவில் உள்ள பல நகரங்களை சொல்லும்போது அது என்னமோ எனக்கு அப்படியே ஒரு நம்ம ஊர் மாதிரி எனக்கு தோணும். இப்போ நான் இந்தியாவில் வசிக்கிறேன். அமெரிக்காவில் கலிஃபோர்னியா, டெக்சாஸ்லேயோ ஃபிலடெல்பியாவிலையோ எனக்கு விசா கிடச்சிருச்சு, பர்மனெண்ட் விசா அல்லது க்ரீன் கார்டு. அங்கே என் மகனோடையோ அல்லது என்னுடைய நண்பர்களோட யாரோடையோ போய் பர்மனெண்ட்டாக இருக்க போகிறேன், இனிமேல் வர வேண்டாம், போதும் உனக்கு வயசாகிடுச்சு, நீ அங்கே வந்துரு, எங்களோடய இருந்துருன்னு எத்தனை பிராமண வயசான தம்பதிகள்லாம் போய் அங்கே போய் பிள்ளையோட செட்டில் ஆகிட்டேன்னு செட்டிலாங்க. எனக்கு தெரிஞ்ச 2 வக்கீலுங்க அங்கே போய் செட்டில் ஆகிட்டாங்க. பிள்ளையோட போய் செட்டில், குழந்தைகளோட போய் செட்டில் ஆகினா அங்கே செட்டில் ஆகிட்டாங்க, திரும்பி வரவே இல்லை. அதை போல் நம்ம போகிறோம்னா, ஆஹா இந்த இந்தியாவில் கொசு தொல்லை, நாத்தம், பல தொல்லை, கூட்டம், என்ன அரசியலமைப்பில் இவ்வளோ இது, விலைவாசி ஏற்றம், இவ்வளோ எங்கே போனாலும் கச்ச கச்சன்னு எத்தனையோ இடர்பாடுகள். அமெரிக்காவில் அதெல்லாம் இல்லை. ஜம்முன்னு போய் வாழலாம், சந்தோஷம் அப்படின்னு நான் சந்தோஷமாக போவேன். ஆனால் அப்படி சந்தோஷமாக போகும்போது இப்போ எனக்கு அதே மாதிரி தான் நான் மேலே போகிறேன்னா சந்தோஷமாக போகிறேன். ஏன்னா நான் போகிற இடம் மிகப்பெரிய அமெரிக்கான்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அமெரிக்காவை நீங்கள் மேலோகம்னு எடுத்துக்கணும். நீங்கள் நான் போகிற மேலே இடம் மிகப்பெரிய ஒரு அருமையான லோகம். அங்கு எனக்காக க்ரீன் கார்டு எடுத்துக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. போய் செட்டில் ஆகிடுவேன். அதனால் எனக்கு இந்த உலகத்தை விட்டு போக போகிறதுக்குள்ள எனக்கு வருத்தம் இல்லை. எப்படி இந்தியாவை விட்டு போகிறதுக்கு யாரும் வருத்தப்பட மாட்டாங்களா? அப்பா கிடச்சிருச்சு எனக்கு விசா கிடச்சிட்டு ஊரே பார்ட்டி வைப்பாங்க, யூஎஸ் போகிறேன் யூஎஸ் போகிறேன்னு. அது மாதிரி யூஎஸ் போகிற மாதிரி கிளம்பி போயிடுவேன். அப்படி போனாலும் ஒரு சின்ன ஒரு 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 10 நாளாக நான் என் ஒய்ஃப்கிட்ட சொல்கிறேன், இந்த தாய்நாட்டை விட்டு போகிறோம், இவ்வளோ நாள் நமக்கு இங்கே வாழ்ந்தோம் 68 வயசு வரையும் வயல்லையும் வெளியிலையும் பல ஊர்கள்லாம் வாழ்ந்தோம், கஷ்டங்கள் பல அனுபவித்தோம், பல தொல்லைகள் இருந்தது, பல எதிரிகள் இருந்தாங்க, பல அவமானங்கள், வாழ்க்கை போராட்டங்கள், லைஃப் அப்படியே பாஸ்ட் லைஃப்பை போனால் இந்த டெரிபிள் இமேஜினேஷனாக தான் இருக்குது. அப்படி இருந்தாலும் என்ன பண்ணுறோம், என்ன சார் ஏற்ற விட்டு பக்கத்து வீட்டில் அல்லது ஒருத்தர்கிட்ட பேசாமல் கூட இருந்திருப்போம். விசா கிடச்சிருச்சுன்னா நம்மளே போய் வழிக்கு சார் வரட்டுங்களா, என்ன நான் இன்னும் 2 நாளில் நான் ஃப்ளைட் ஏறுறேன். அப்படியா போகிறோமா, போயிட்டு வாங்க சார், நல்லா இருங்க சார். அவங்க பொறாமப்படுறாங்களோ இல்லையோ என்ன, போயிட்டு வாங்க சார், நல்லா இருங்க சார். சில நல்ல இல்லைங்கள் போகிறீங்களா, பார்ட்டி வைக்கிறேன் வாங்க, அல்லது நானே வாங்க உங்களுக்கு பார்ட்டி வைக்கிறேன், இனிமேல் எங்கே நான் இந்தியாவுக்கு இருப்பேன், திருப்பி வரவே மாட்டீங்களா? சான்ஸே இல்லை, அப்படியே போகிறேன் அவ்வளோதான். இருந்தாலும் இங்கே உள்ள கொசுக்கடியும் சரி, இங்கே உள்ள கரண்ட்டு கட்டும் சரி, இங்கே உள்ள தண்ணி பற்றாக்குறையும் சரி, இங்கே உள்ள பல பிரச்சனைகளும் சரி, அதை விட்டுட்டு போகிறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். நான் மேலே போகும்போது, நான் சாகும்போது எனக்கு அது மாதிரி ஒரு எண்ணங்கள் வருமோ அப்படின்ட்டு. இருந்தாலும் அங்கே போய் நல்லா தான் இருக்க போகிறோம், அது தெரியுது. இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு இது வரும் போல் இருக்குது அப்படின்ட்டு சொல்லிவிட்டு நான் அதை விட்டுட்டேன். அடுத்த நாள் மேலேருந்து எனக்கு தகவல், அவங்க வர்றாங்க, பேசுகிறாங்க, நீங்கள் பேசியதில் ஒரு சின்ன மாற்றம், நீங்கள் இந்த பூமியிலேருந்து, இந்த இரவல் பூமியிலேருந்து மேலே வர்றதுக்கு உதாரணமாக இந்தியாவிலிருந்து அமெரிக்கா போகிறத சொன்னீங்க. அமெரிக்கா மிக உயர்ந்த நாடு, போகங்கள் நிறைந்த நாடு, இன்பங்கள் நிறைந்த நாடு, செல்வத்தில் கொளிக்கும் நாடு. இந்தியாவில் அப்படி இல்லை. அதனால் இந்த நாட்டை விட்டு இந்த மேலே வர்றதுக்கு சந்தோஷமாக தான் போகிறேன், இருந்தாலும் இந்த நாட்டில் இவ்வளோ நாள் வாழ்ந்துட்டேனே அப்படிங்கிற மாதிரி ஒரு நினப்புன்னு சொன்னீங்க. அப்படி அல்ல. நீங்கள் உங்கள் தாய்நாடாகிய இந்தியாவை விட்டுட்டு அமெரிக்கா போகிறதா சொன்னது தப்பு. நீங்கள் இறந்த பிறகு வருவது உங்கள் திருநாடு என்று சொல்லக்கூடிய உங்கள் தாய்நாட்டுக்கு வருகிறீர்கள். அமெரிக்கா போன்ற அந்நிய நாட்டுக்கு போல. நீங்கள் உங்கள் தாய்நாட்டிலிருந்து இந்த இரவல் பூமிக்கு வந்தவர். அதை புரிஞ்சுக்குங்க. இது இரவல் பூமி. இதுக்கு உதாரணம் அவங்க சொல்கிறாங்க என்னென்னா, இது இந்தியா நம்ம தாய்நாடு. இங்கேருந்து அரபு நாடுகள் பாலைவனத்தில் போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு, இப்போ ஆடு ஜீவிதம்னு ஒரு படம் பார்த்தீங்களே, அந்த மாதிரி ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டு அங்கே போய் வாழ்கிறேன், தண்ணிக்கு கிண்ணிக்கிட்டு ஆடு மேய்ச்சிக்கிட்டு பாலைவனத்தில் வாழ்கிறேன், கட்டும் வெயில், கட்டும் உழைப்பு. அங்கே விசா கிடச்சி இத்தனை நாள் ஒர்க்கு பர்மிட் கிடச்சி அங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லாம் சம்பாரிச்சாச்சு, போதும்ப்பா, நிறைய சம்பாரித்து வீட்டுக்கு அனுப்பிட்டேன். வீட்டில் பொண்டாட்டி பிள்ளைெல்லாம் அதை வச்சு நிறையா, என் ஊர் எப்பேற்பட்ட ஊர், அப்படியே ஆறு ஓடுது, பசுமை நிறைஞ்ச வயல்கள், வெளிகள், தென்னந்தோப்புகள், வாழைத்தோப்புகள். நான் இந்த காசை அனுப்புறதை வச்சு என் மனைவி பிள்ளைகள்லாம் பெரிய பங்களா கட்டிடுச்சு, கார் வாங்கி வச்சுருக்கு, ஒரு மாட்டு பண்ணை பின்னாடி இருக்குது, என்ன முன்னாடி கிளிகள் வளர்க்குறாங்க, அருமையான ஒரு பண்ணை வாழ்க்கை, அருமையான நான் விரும்புகிற வாழ்க்கை. டிராக்டர் வச்சு விவசாயம் பண்ணுற அளவுக்கு காசு ஏறிடுச்சு. அவ்வளோ சம்பாரிச்சிருக்கேன். இங்கே சம்பாத்தியங்கிறது என்ன, புண்ணியம்னு வச்சுக்கணும். அப்போ நிறைய புண்ணியம் சேர்த்துட்டீங்க இந்த பூமியிலேருந்து, இந்த அரபு நாடு, இந்த பாலைவனத்துலேருந்து. பாலைவனம்னா இதை நான் நாட்டை கேவலப்படுத்தலை, இன்றைக்கும் நான் உண்மையில் தாய்நாடு தான். ஒரு கம்பேரிஷனுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி பாலைவன நாடு தான் இன்றைக்கி துபாய் செல்வத்தில் கொளிக்குது. இருந்தாலும் அங்கே ஒர்க் கான்ட்ராக்ட் இருக்கும்போது அங்கே உங்கள் ஒர்க் கான்ட்ராக்டை முடிச்சுட்டு விசா முடிச்சுட்டு போதும், இனிமேல் வர வேண்டாம், வயசாகிடுச்சு, இனிமேல் போய் செட்டில் ஆகிடும், நிறைய சேர்த்துட்டோம் அப்படின்னு உங்கள் தாய்நாட்டுக்கு உங்கள் பொண்டாட்டி பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு நீங்கள் கட்டி வச்சுக்கிறது வீடுகள், வயல்கள், தோப்புகளை பார்த்துக்கிட்டு நிம்மதியாக வாழ போகிறேன்னு போது எவ்வளோ சந்தோஷமாக வருவீங்க. அப்படி தான் வருவீங்களே ஒழிய இங்கே விசா கிடச்சி க்ரீன் கார்டு கிடச்சி அமெரிக்கா போகிற மாதிரி இருக்காது. அப்போ நீங்கள் துபாய் அந்த அரபு நாட்டை அந்த பாலைவனத்தை விட்டுட்டு வர்றதுக்கு வருத்தப்படுவீங்களா? அங்கே ஏது உங்களுக்கு சொந்த பந்தம், எல்லா சொந்தமும் முடிச்சுக்கிட்டு ஏதோ பழகிருப்பீங்க, வாங்க நல்லா இருங்க நல்லா இருங்க சந்தோஷமாக டாட்டா அப்படின்ட்டு. இந்த ஆடு ஜீவிதத்தில் கூட என்ன பண்ணுறான், சித்திரவதைப்படுறான். பட்டுட்டு என்ன பண்ணுறான், எப்பா அவனுக்கு விடுதலை கிடச்சிருச்சு, தப்பிச்சிட்டான். ஃப்ளைட் ஏற போகிறாங்கும்போது அந்த நாட்டை விட்டு அந்த அந்த ஆட்டுக்கடையை தானே மேய்ச்சிக்கிட்டு இருக்கான். அதில் சில ஆடுகள் அவனுக்கு க்ளோஸு.
பார்த்துக்குங்க, நான் கிளம்புறேன். என்னை போல் ஒருத்தன் உங்களுக்கு வருவான், இன்னொரு துரதிருஷ்டசாலி ஏமாளி வந்து மாட்டிக்குவான், அவங்கள பார்த்துக்குவான். நான் போயிட்டு வரேன்ப்பா என் நாட்டுக்கு, என் தாய் நாட்டுக்கு கிளம்புறேன், நீங்கள் எங்கள் நாட்டில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதாபிமானத்தோடு ஒரு பிரியாவிடை பட்டுட்டு தான் கிளம்புனால வருத்தப்படலை. அதை போல தான் நீங்கள் ஒர்க் பர்மிட் கிடச்சி தாய்நாட்டை விட்டு வெளியில் வந்து வேலை பார்த்துட்டு திரும்பி எல்லா வேலையும் முடிச்சுட்டு நிறையா சம்பாரித்து புண்ணிய பலனை கட்டிக்கிட்டு தாய் நாட்டுக்கே திரும்புகிறாருல, அவர் ஃபீலிங் தான் உங்களுக்கு இருக்கும். இது எல்லாருக்கும் பொது தான். எல்லாருக்குமே மேலே யதாஸ்தானம்னு ஒன்று இருக்குது. அங்கிருந்து இங்கே வந்தவங்க தான். அதை மறந்துட்டு இது இரவல் பூமின்னு மறந்துட்டு அவன் அவன் ஆடிக்கிட்டு இருக்கேன் இது சொந்த பூமின்னு. உங்களுக்கு அது உணர்த்தப்பட்டது. அந்த அளவுக்கு நீங்கள் புண்ணியவான். ஏனென்றால் 5ஆம் இடத்து அதிபதி 5லேயே உச்சம் பெற்று கன்னியிலேயே புதன் மூலத்திரிகோண பலம் ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று 5ஆம் இடத்திலேயே இருந்து இந்த திசை நடத்துறதுனால தான் உங்களுக்கு தேவலோக ரகசியங்கள்லாம் வெளிப்படுத்தப்பட்டது. நீங்கள் வருவது ஒர்க் பர்மிட்டு முடிச்சுட்டு விசா முடிச்சுட்டு என்ன அரபு நாடுகளிலிருந்து உங்கள் தாய்நாட்டிற்கு, இந்தியா போன்ற ஒரு தெய்வீக நாட்டிற்கு, திருநாட்டிற்கு வருகிறீர்கள். நீங்கள் அமெரிக்கான்னு சொன்னது தவிர அதில் ஒரு திருத்தம்னு சொன்னாங்க. ஆக இது இரவல் பூமி தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. இதை போல் எத்தனை பேருக்கு புரிதல் வரணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு உணர்த்தப்பட்ட உண்மையை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு விட்டேன். நண்பர்களே, 45 வயசுக்கு மேலே வந்துட்டாலே, 50 வயசை தாண்டிட்டாலே நீங்கள் இது இரவல் பூமின்னு புரிஞ்சுக்கிட்டு புண்ணியத்தை தேடுங்க. புண்ணியம்னா என்ன? காசை வச்சு அன்னதானம் பண்ணு, ஒன்றும் பண்ண வேண்டாம். புண்ணியங்கிறது என்ன? ஒருத்தர் யூடியூப்பில் ஒருத்தர் சொன்னார், மேலே ஒருத்தர் மிக உயர்ந்த இடத்துல இருக்காங்களாம். அவருக்கு பாஸாக இருந்தவர் அதுக்கு கீழே இருக்காங்களாம். அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, டெய்லி மாடு வச்சு பால் கறந்து உழைச்சி சாப்பிட்றாங்க கிராமத்தில். 1 லிட்ரு பால் புள்ள பெற்ற பெண்களுக்கு, குழந்தைகளுக்குன்னு, புள்ள பெற்ற அறையில் இருக்காங்க அவங்களுக்குன்னு 1 லிட்ரு இலவசமாக எடுத்து வச்சுருவாங்களாம். அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க எதுவும் புள்ள பெற்றிருந்தால் வந்து வாங்கிக்குவாங்களாம். டெய்லி ஒரு மாதம் கொடுப்பாங்க அந்த பிள்ளை பெற்றவங்களுக்கு. அதுக்கப்புறம் வேறு ஒருத்தவங்களுக்கு பக்கத்து கிராமங்களில் தான் வந்து அம்மாட்ட போவேன்னு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த ஒரே ஒரு வேலையை செஞ்சு வைகுந்தத்தில் உயர்ந்த பதவியில் இருக்காங்களாம். அது கூட நீங்கள் செய்ய வேண்டாம். மனசால தீங்கு செய்யாமல் இருங்க. யாருக்கும் இடைஞ்ச கொடுக்காம வாழுங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நான் கார் எடுத்துக்கிட்டு அன்றைக்கி கோர்ட்டுக்கு போயிருந்தேன். ஒரு இடத்துல நிறுத்துகிறேன். நான் வந்து நிறுத்தியிருக்கிறேன். நான் வக்கீல் கோர்ட்டுக்கு போகிறேன். என்னை சுற்றி வெளில வரைய வர முடியாது, சுற்றி கார் நிறுத்திட்டு போகிறாங்க. போனவங்க கார் யாருன்னு தெரில. இந்த பக்கம் காரு, முன்னாடியும் காரு, பின்னாடியும் காரு, சைடில் காரு, சந்து தான் இருக்குது. நடுப்புற என் கார் மாட்டிக்கிச்சு. அவங்க வைத்து நிறுத்துகிறவங்க சரி முன்னாடி உள்ள காரை எடுக்கணும்னா என்ன செய்வார்? இப்படி எல்லாம் நிறுத்திட்டு லாக் பண்ணிட்டு போகிறோமே, அவர் வேலையை முடிச்சுட்டுனா நம்ம வர்ற வரையும் யாராச்சும் ஒருத்தன் வந்து கார் எடுக்கிற வரையும் நாங்கள் உட்காந்துருக்கணும்.
அந்த பேசிக் நாகரிகம் கூட கார் வச்சிருக்கிற தமிழனுக்கு தெரியாதா? தமிழ நாகரிகம்ன்றவன்னு நீங்கள் சொல்லிக்கிறீங்க. அம்மா ராதா மாதிரி சொல்கிறேன், தமிழர்கிட்ட எந்த நாகரிகம் இல்லை, பேச்சு பேசுவோம், ஒன்றும் தெரியாது, அங்கே மேல்நாட்டிலே அப்படி இல்லை அப்படின்னு எம்ஆர் ராதா பேசுவார். தமிழர் நாகரிகம் இல்லாமல் நடந்துக்கிறாங்கிறத சுட்டி காட்டி பேசியே அவர் பிரபலம் அடைந்தவர்கள். நாகரிகம் நாங்கன்னு சொல்லி பைக்கை நிறுத்த கல்யாண வீட்டில் கொண்டு போய் எங்கேயாச்சும் சுற்றி ரெண்டு அடைச்சிட்டு அவன் பாட்டுக்கு போவான். அடுத்தவங்களை பற்றி நினைக்கிறதே இல்லை. அப்படி ஒரு சின்ன விஷயம் தானே இது. உதாரணம் சொல்கிறேன். இப்படி இருக்கிறவன் அவன் எப்படி வாழ்வான்? அவன்கிட்ட எப்படி தர்ம சிந்தனை இருக்கும்? அவன் எப்படி புண்ணியத்தை கட்டிக்குவான்? சொல்லுங்கள். ஒரு காரை நிறுத்தம், ஒரு பைக்கை நிறுத்துறோம். ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். எத்தனை தடவை அவஸ்தைப்பட்டிருக்கேன். அதனால் நான் என்ன பண்ணுறதுன்னா, கார் கீரை எடுத்துகிட்டு போனால் எட்டை கொண்டு எவனும் கார் நிறுத்தா இடமா தூரமாக நடந்து போனாலும் போய்க்கிறேன்டா சாமி அப்படின்ட்டு ஒரு தடவை மாட்டிக்கிட்டேன். ஒரு 4 நாளைக்கு மட்டும் மாட்டிக்கிட்டேன். சுற்றி காரு. நான் வேலையை முடிச்சுட்டு அடுத்த கோர்ட்டுக்கு போகணும் திருவையாறு, அங்கே டிலே ஆகிட்டு இருக்கு. நான் என்ன செய்யறது? தவிச்சு போயிட்டேன். அந்த ஒரு பேசிக் நாலேஜுக்குள்ளே. அதனால தான் சொல்கிறேன், வக்கீல்கள் பார்ப்பீங்க, கார் வச்சுருக்கவங்க பார்ப்பீங்க. எதுக்கு சொல்ல, இது ஒரு உதாரணம். இதை போல் இதில் இருந்து என்ன கற்றுக்கிறோம்னா, அடுத்தவர்களுக்கு எந்த விதத்திலும் தொந்தரவாக இருக்கக்கூடாது. நாம் செயலாலும் மனம் வாக்கு செயலாலையும் இதை செய்யக்கூடாது. இது போதுங்க. நீங்கள் நல்லவன், உங்களுக்கு புண்ணிய பலன் நிறையா சம்பாரிச்சிட்டிங்க, உங்கள் தாய் திருநாட்டுக்கு அங்கே வந்துருங்க, அங்கே உங்களுக்கு எல்லாம் இருக்கும். இங்கே ஒர்க் பண்ணிட்டு இரவல் பூமியில் வந்திருக்கீங்க, செய்யும்போது புண்ணியத்தை கட்டிக்கிட்டு போகிறவங்களுக்கு எதுக்கு வந்தீங்க? சம்பாதிக்க தானே வந்தீங்க. எதுக்கு துபாய்க்கு போகிறீங்க? சம்பாதிக்க தானே. அங்கேயும் போய் நட்டப்பட்டுட்டு உட்காந்திங்கன்னா, அதுபோல் இந்த இரவல் பூமிக்கு எதுக்கு வந்தீங்க? புண்ணியத்தை சம்பாரிச்சிக்க வந்திருக்கீங்க. உங்கள் கர்மாவை தீர்த்துக்க வந்திருக்கீங்க. கர்மாங்கிறது என்னங்க? இங்கே சம்பாரித்து உங்கள் கடனை அடைக்கணும். கடனை வாங்கிட்டு வந்திருக்கேன். அங்கே ஏற்கனவே நிலமெல்லாம் மூழ்கி கிடக்கு, வட்டிக்கு மேலே வட்டி ஏறுது. அந்த கர்மா, அந்த கடனை தீர்க்கணும். அதுபோல் முற்பிறவி கடனை தீர்க்கணும். அதுக்காக இந்த இரவல் பூமி, இந்த அரபு நாட்டில் வந்து நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதுவும் அழகான பூமி தான். அரபு நாட்டை போல் அழகான பூமி எதுவும் இல்லை. அது ஒரு அழகு இருக்குது, செல்வம் இங்கேயும் செல்வம் இருக்குது. இங்கே வந்து அது மாதிரி நினச்சிக்கணும், இது இரவல் பூமி, நம்ம விசா எடுத்து ஒர்க் கான்ட்ராக்டில் வந்திருக்கிறோம். இங்கே ரெண்டே காரணத்துக்காக தான் கர்ம பலம் என்று சொல்லக்கூடிய கர்மாவை தீர்க்கணும், கடன் முற்பிறவி கடனை தீர்க்கணும், சம்பாதிக்கணும் புண்ணிய பலனை. அதுக்கு ஒரே வழி, உங்கள்கிட்ட காசு இருக்குது, தர்ம சிந்தனை உதவி செய்யுங்க, தர்ம செய்யுங்க, அது உங்கள் இஷ்டம், அது உங்களோட இஷ்டம். ஆனால் யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் வாக்காலையும் இதாலையும் பண்ணாமல் வாழுங்க. இந்த பாருங்கள், ஒரு 10 இடத்துல என்ன சொல்கிறேன், கிறிஸ்தவர்கள்லாம் பெந்தகோஸ்துன்னு அல்லோலியான்னு ஒரு குரூப் இருக்குது. ஒரு இடத்துல ஒரு வீட்டை பிடிச்சிக்கிறான், அதில் மாடியை பிடிச்சிக்கிறான், அங்கே கொட்டாயை போட்டுக்கிறான். போட்டுக்கிட்டு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை மாலை ஆனால் அப்புறம் காலை ஞாயிற்றுக்கிழமைனா காலை 10 மணிக்கு ஆரம்பிச்சு 1 மணி வரையும் மேலே ஸ்பீக்கர் கட்டிடுறான். அதுக்கு எந்த எஸ்பி பர்மிஷன் கொடுத்தான்னு தெரில, எந்த லோக்கல் போலீஸ் பர்மிஷன் கொடுத்துன்னு தெரில. அடிக்கிறான், கத்துறான், கடந்து கர்த்தர் இறங்கி வருகிறாங்க, உங்களை அப்படியா அப்படி கட்டி தொண்டை இது கத்துறான். அவன் கிறிஸ்தவனா? பப்ளிக்காக கேட்குறேன். அல்லோலியா கும்பிட்டு எல்லாரும் எல்லாம் அந்த ஏரியாவே நீ கதிகலங்க வைக்கிற, நீ கிறிஸ்தவனா? இயேசு பைபிளில் என்ன சொல்லியிருக்காரு?
நீ பிரார்த்தனை செய்வது இந்த 4 சுவர்களுக்குள் இருக்கட்டும். நீ பிரார்த்தனை செய்ய வெளில கேட்கக்கூடாதுங்கிறாரு. இல்லை இருக்குது பைபிளில் போய் பார்க்க சொல்லுங்கள். இப்போ பழைய ஏற்பாட்டில் இருக்குது. இவன் பைபிளை ஃபாலோ பண்ணுறவனா சொல்லுங்கள். அப்புறம் என்ன பண்ணுறாங்க? காலைல 5 மணிக்கு டான் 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 அடிக்கும். அடித்தா ஒரு இது சொல்லி தூக்கத்தை கெடுத்து அதுலேருந்து நைட்டு 10 மணி நேரம் 1 மணி நேரத்துக்கு ஒரு நேரம் அடுத்து யாரும் தூங்க விட முடியாது. இப்படியெல்லாம் செஞ்சு இருக்கிறாங்க. இதெல்லாம் புண்ணியமா? எனவே நீங்கள் புண்ணிய பலனை சம்பாரிச்சுக்கணும்னா யாருக்கும் இடைஞ்சல்லாமல் வாழ கற்றுக்குங்க. இது இரவல் பூமி என்று புரிந்து கொண்டு இங்கே புண்ணியத்தை சம்பாதிங்க, கர்மாவை தீருங்கள், வாருங்கள் அங்கே போ. உங்களுடைய யதாஸ்தானமாகி உங்கள் தாய் திருநாட்டுக்கு நீங்கள் போய் சேர்ந்துருங்க என்று சொல்லி முடிக்கின்றேன். வணக்கம். நன்றி, நன்றி.